என் மவன் இப்படி கஷ்டப்படுறதுக்கு காரணமே நீதான். உன்னாலதான் அவன் இவ்வளவு கஷ்டப்படுறான். என்னைக்கு உன்னைய கட்டினானோ அன்னைக்கு பிடிச்சது அவனுக்கு சனி. உடனே சீட்டை கட்டிட்டு அடிக்க ஆரம்பிச்சிரு. உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? கோட்டை வேலை செஞ்சா பிள்ளைக்கு ஒத்துக்கிடாது. உனக்கு தெரியாதோ? எல்லாம் தெரியும் எனக்கு. என் நேரம் எனக்கு யார் உதவி செய்வா? என் புருஷன் தான் எனக்காக ஓடி ஓடி உழைக்காரு. அவரு படுத்துக்கிட்டாருன்னா யார் எங்களுக்கு இருக்கா? அவரு பாரத்தை குறைக்கதான் நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். யாரும் எங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசாதங்க. இதை என்னால கேட்க முடியல. என்ன கஷ்டப்படுத்திட்டாவ? நீங்கள் எங்களை படுத்துனதை விட நாங்க பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டோம். கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து ஆளாக்கி விட்ட பிள்ளைய திடீர்னு ஒரு நாள் கூட்டிட்டு ஓடிடுவீங்க. உங்களால ஒரு வார்த்தை கேட்கக்கூடாது, உடனே கண்ணுல இருந்து மொள மொளன்னு தண்ணி ஊத்திரும். பெத்தவியலுக்கு எங்களுக்கு எப்படி இருக்கோ எங்களுக்கு ரத்த கண்ணீர் வந்துச்சு. என்ன செய்யணும் நாங்க பொறுத்துக்கிட்டு இருக்கோம். தங்கமான ஒரு மனுஷன் என்கிட்ட வந்து உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லும் போது வேண்டாம் எனக்கு உங்களை பிடிக்கலன்னு சொல்ல எனக்கு மனசு வரலத்தே. அவர் கஷ்டப்பட்டு வேண்டாம்னா நானும் ஒத்துக்கிட்டேன். எங்க வீட்லயும் எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாவ, அது வேண்டாம்னா நாங்க ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா உங்க வீட்டுல எங்களை சேர்த்துக்கிடுவியேன்னு நினைச்சோம். ஆனா நீங்களே எங்களை துரத்தி விட்டுட்டியே. அது என்னாலயும் தாங்க முடியல, உங்க பிள்ளையாலையும் தாங்க முடியல. நாடு தெருவுக்கு ஒரே நாள்ல வருவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏதோ அந்த அக்கா ஒரு வீடு தந்ததுனால நானும் அவரும் வேலை பார்த்து பொழைச்சிக்கிட்டு இருக்கோம். இதையும் கெடுக்கிற மாதிரி ஆளாளுக்கு வந்து ஏசுறத எங்களால தாங்க முடியல. எங்க வாழ்க்கைய நாங்க எப்படியாவது வாழ்ந்துட்டு போறோம். எங்களுக்கு உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, இப்படி ஓவத்திரம் செய்யாம இருங்க. ஆமா, உங்களுக்கு ஓவத்திரம் செய்யதான் நாங்க அங்க இருந்து கிளம்பி வாரோம். கணத்த வேலையெல்லாம் செய்யாதன்னு சொன்னா உன் இஷ்டத்துக்கு ரோட்ல நின்னு புட்டு வித்துட்டு இருக்கா. வேற பார்த்தோன்னே கோவம் வருமா வராதா? இதுக்கு மேல இப்படி வியாபாரம் பண்ணாத. நான் அவருக்காக உதவி செய்யலன்னா அவருக்கு வேற யார் உதவி செய்வா? பாவ மனுஷன் ஒத்தையில கடந்து உழைச்சு உழைச்சு வர தேணுமா? வீட்டுக்கு வர வேண்டியதானே? வந்து எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டு உள்ள விடுங்கன்னு சொன்னா விட போறாவ. இதுக்கு எதுக்கு மூக்க சீண்டிக்கிட்டு முச்சந்தில நின்னுட்டு இருக்கா? நாங்க எங்கேயும் வரல. எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும். யாருக்கும் நாங்க அங்க வந்து சுமையா இருக்க விரும்பல. நாங்க இங்கேயே இருந்துட்டு போறோம் தே. நீங்க அன்பு காட்டுறேன்னு வருவீங்க, பின்னாடியே வேற யாராவது வந்து யாச்சிட்டு நிப்பாவ. எங்களுக்கு அந்த யாச்சி பேச்சு வேண்டாம் தே. இப்ப நீ என்னதான் சொல்ல வர? வியாபாரம் பண்றதை நிறுத்த மாட்டா அப்படிதானே? என் புருஷனுக்கு என்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி, இதை நான் விட மாட்டேன் தே. ராஜா மாதிரி பிரஸ் கடையில உட்கார்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. எனக்காக அவரு மூட்டை தூக்குற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்டவருக்கு என்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி செய்யறேன் தே. பாவம் வாடகை கொடுக்கணும், நாங்களும் சாப்பிடணும், பிறக்கிற பிள்ளைக்கும் சேர்க்கணும். அதனால நானும் வேலை செஞ்சாதான் முடியுத்தே. இல்லைன்னா அவர் ரொம்ப பாவம், பாரத்தை முழுக்க அவர் தோல்லே தூக்கி போட்டு சமைப்பாரு. சரி அழாத, நான் மாசம் மாசம் வந்து ரூபா தாரேன், அதை வாங்கிட்டு வாடகை பணத்தை கொடு. வேண்டாத்தே, எங்களுக்கு இனி எந்த பொருளும் வேண்டாம், உங்க பணமும் வேண்டாம். அதை வாங்கிட்டு நாங்க அசிங்கப்பட விரும்பல. ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு மாதிரி பேசுவாங்க, யார்கிட்டயும் நான் எந்த பேச்சும் வாங்க விரும்பல. இப்ப யாரு உன்னைய பேசிட்டாவே எதுக்கு இப்படி உட்கார வச்சுக்கிட்டு இருக்கா? என்னதான் நடந்துச்சு? ஒண்ணும் இல்ல தே, உங்களுக்கு புட்டு வேணும்னா சொல்லுங்க, எடுத்து வச்சு தாரேன். இதுக்கு மேல இனி எதுவும் சொல்லாதீங்க தே. நான் இனி தினமும் வியாபாரம் பண்ணதான் போறேன். அப்பதான் என் புருஷனுக்கு ஒரு உதவியாவது இருக்கும். வீட்டுல சும்மா தின்னு தின்னு தூங்க முடியல தே.
அலமேக்கா, என்ன காட்சி மறுபடியும் அழுதுட்டு இருக்கிய? இந்த கிழவி எதுவும் சொல்லிச்சோ?
என்னது?
அது வந்து பாட்டி நீங்களா?
நானா?
இல்ல பாட்டி, பின்னாடி இருந்து பார்க்க வேற ஏதோ ஒரு பாட்டி வெள்ளத்தலை வச்சுட்டு நின்ன மாதிரி இருந்ததா, அதான் அப்படி சொல்லிட்டேன் பாட்டி. நீங்கன்னு தெரியாம சொல்லிட்டேன்
உன்னைய பத்தி எனக்கு தெரியாதோ? நீ தெரியாம சொல்லுவ போல.
பாட்டி, நிஜமாலே தான் தெரியாம தான் சொல்லிட்டேன்
சரி சரி, அழுததெல்லாம் போதும், இதுக்கு மேல அழாண்டா.
பாட்டி. நான் அழவே இல்லை பாட்டி.
அழாம இருந்தா எனக்கு சந்தோஷம் தான். சும்மா எல்லாத்துக்கும் அழுதுகிட்டு. வயித்துல என்ன இருக்கு ஞாபகம் இருக்குல்ல?
என் வயிற்றுலயா பாட்டி புட்டு இருக்கு, இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தேன்.
பத்திரமா இருக்கட்டும், அது எங்க வீட்டுக்கு வர போற வாரிசு.
என்னது வாரிசா? அப்ப பாட்டி என்ன சொல்றிய?
வாய மூடு, ஒழுங்கா இருக்கணும், கவனமா பாத்துக்கிடுங்க.
ஏ கீதா, என்ன சொல்லிட்டு போது இந்த லூஸ் கிழவி?
சும்மா இரு நெட்ட மாதிரி, அவங்களுக்கு கேட்க போகுது.
அதுக்கு பக்கத்துல பேசினாலே காது கேட்காது, தூரத்துல போனா கேட்கவா போகுது? ஆமா, எதுக்கு அப்படி பேசிட்டு போறாவ?
அவிய இப்பயும் ஒன்னையும் சொல்லல, அலமேலு கிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் உன்னைய பார்த்து சொல்லிட்டு போறாங்க.
ஆமா, இவ எதுக்கு இப்படி பண்றாவ கீதா?
அது வேற ஒண்ணும் இல்ல, இன்னும் கோவமா இருக்காங்களா.
வேற எதுக்கு இங்க வந்துட்டு வந்துட்டு போறாவலாம்?
மருமவளை பார்க்காம இருக்க முடியல, பார்த்தா கோவம் வருது. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க அப்படி சுத்திட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா, சரி சரி. அங்க பாரு அலமேலக்காவ ஜாலியா இருந்தாவ, ஆளை வச்சுட்டு போயிட்டாவ அந்த பாட்டி.
ஏ அலமேலு, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? இல்ல கீதா, ஒண்ணும் இல்ல. நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டீங்களா? நாங்க சாப்பிட்டுட்டோம். என்ன புட்டு வேணுமா? வேண்டாம் அலமேலு. ஆமா, 4 புட்டுக்கும் சேர்த்து எவ்வளவு ஆச்சு? ரூபாலாம் எதுக்கு கீதா? இருக்கட்டும் விடுங்க. நீயே உன் புருஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கட்டும் இப்படி மாசமா இருக்கும்போது வந்து கடை போட்டிருக்கா. உன்கிட்ட வந்து நாங்க ஓசியில சாப்பிட்டு போனா நல்லா இருக்குமா அலமேலு? நீ ஒரு நல்ல நிலைமையில இருந்தாலும் பரவாயில்ல, நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, உன்கிட்ட எல்லாம் அப்படி நாங்க சாப்பிட்டுட்டு போக மாட்டோம். எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லு, தந்துட்டு போறோம். அது உனக்கு 40 ரூபா, நெட்ட மாதிரிக்கு 40 ரூபா, மொத்தம் 80 ரூபா ஆச்சு கீதா. சரி அலமேலு, ரெண்டு பேருக்கும் சேர்த்து நானே தாரேன். என்ன அலமேலு, மீதியா நீயே வச்சுக்கோடி. நாளைக்கு வரும்போது ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கிறோம். சரி கீதா, நாங்க அப்புறமா வந்தோம் நீ வீட்டுல பாக்குறோம். பாய்டி. ஆ சரி கீதா.
அலமேலக்கா அழாம நின்னு வியாபாரம் பண்ணுங்க.
ஆ சரி நெட்ட மாதிரி. புட்டுமா புட்டு புட்டு வாங்கலையோ புட்டு. அம்மி வீட்டுல காணோம். இன்னைக்கு அவளை பார்க்க போயிட்டாளோ? ஓயாம அவளை போய் பார்க்க போறா? என்னவா இருக்கா? அம்மா அவன் மேல கோவத்துல எல்லாம் இருந்தா, அவன் மேலயும் கோவத்துல தான் இருந்தா. எப்ப எப்படி மனசு மாறினானே தெரியலையே. இப்படி மனசு மாறி சொத்து எல்லாத்தையும் அங்க எழுதி வச்சுட்டானா? நானும் என் பிள்ளைய ரோட்ல நிக்கவா? என் தம்பிக்கு கட்டி கொடுத்தா என் பிள்ளை நல்லா இருப்பாளே நினைச்சிட்டு கல்யாணத்துக்கு நான் ஏற்பாடு பண்ணேன். எவ்வளவு ஒருத்தியை கட்டிட்டு வந்து நின்னுட்டான். அதனால அப்பா அம்மா அம்மா கோவமா தானே இருந்தாவ. அப்பாவே அவனை பார்த்த மாதிரி இல்ல. அம்மா எதுக்கு ஓயாம அங்க போறான்னு தெரியலையே. இது இப்படியே விடக்கூடாது. சொத்தை சீக்கிரமா எழுதி வாங்கியே ஆகணும். விட்டா நம்ம நடுரோட்ல தான் நிக்கணும். போங்கடிமா. மாமா எங்க போயிட்டு வரா? ரொம்ப நேரமா வீட்டுல ஆளை காணோம். அது ஒண்ணும் இல்லம்மா, பக்கத்து தெருவுல ஸ்னேகி இருக்கால்ல, அவளதான் போய் பார்த்து பேசிட்டு வந்தேன். சரிம்மா, நான் நீ சொன்னதை பத்தி ஏதாவது முடிவு எடுத்திருக்கியா? எதம்மா கேக்கா? எதை கேட்கணும்? என் பிள்ளை பேர்ல எல்லா சொத்தையும் எழுதி வைக்க சொன்னேன்ல, நீ கூட சரி சரின்னு சொன்னியம்மா. நான் எப்ப சரின்னு சொன்னேன்? முடியாதுன்னு தானே சொன்னேன். ஏம்மா, என் பிள்ளை பேர்ல எல்லா சொத்தையும் எழுதி வைக்கேன்னு சொல்லி எங்களை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததே நீ தான். நீ எல்லாத்தையும் மறந்துருக்கலாம், நான் எதையும் மறக்கலம்மா. சீக்கிரம் சொத்து எழுதுறத பத்தி அப்பா கிட்ட பேசு. என் பிள்ளைகள் பேர்ல சீக்கிரமா சொத்தை மாத்தி எழுதுங்க. அன்னைக்கே மஞ்சு கேட்டால கல்யாணத்துக்கு முன்னாடி சொத்தை எழுதிட்டா பாட்டின்னு. நீ என்ன அப்பாட்ட எதுவுமே கேட்கலையோ? கேட்டேன், உங்க அப்பா சொல்லிட்டாவ தெளிவா. என்னம்மா சொன்னாவ? நம்மளுக்கு என்ன வயசான காலம்னு ஒண்ணு வரும், அப்ப யாரு நம்மள பாப்பான்னு கேட்காவ. அதான் நான் இருக்கேன்ல, நான் பாப்பேம்மா. சொத்தை எல்லாத்தையும் உன் பிள்ளைகள் பேர்ல எழுதி கொடுத்துட்டா நீ எப்படி எங்களை பாப்பா? எப்படி வளர்த்து எங்களுக்கு கஞ்சி ஊத்துவா? வயசான காலத்துல ஒண்ணுமே இல்லாம நாங்க கிடக்கணுமா? இல்ல எங்க பிள்ளை நீ தான் கஷ்டப்பட்டு கிடக்கிறத நாங்க பாத்துட்டு இருக்க முடியுமா? எனக்கு என்னமா கஷ்டம் வரப்போகுது? என் பிள்ளைல என்னைய பாக்கும்ல. சொத்தை பிரிச்சு எழுதி கொடுத்த பிறகு எவ்வளவு வந்து பார்க்க மாட்டா. நம்ம கையில இருக்க வரைக்கும் தான் நம்மளுக்கு மரியாதை. யார் எங்களை கடைசி வரைக்கும் உட்கார்ந்து நல்லா பார்க்காவளோ அவிய இந்த சொத்தை எடுத்துட்டு போட்டோன்னு உங்க அப்பா தெளிவா சொல்லிட்டாவ. இதுக்கு மேல என்னால ஒண்ணும் பண்ண முடியாது போங்கடி. ஏம்மா, உன் பேச்சு ஒண்ணும் சரியில்லை. அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சுமா இருக்குமா? அன்னைக்கு என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தா? சொத்தை எல்லாத்தையும் எழுதி வைப்பேன்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்தா. இப்போ பார்த்தா வைப்போம் அப்படின்னு சொல்லியா என்னமா இது அர்த்தம்? போங்கடி, சொத்தை நாங்க கண்டிப்பா எழுதி வைப்போம்.
ஆனா யார் எங்களை கடைசி வரையும் பாக்குறீங்களோ அவியலுக்கு தான் எழுதி வைப்போம். நீ பார்த்தா உனக்கு எழுதி தர போற, நீ உன் பிள்ளைகளுக்கு எழுதி கொடுக்க போற. உன் பிள்ளைகள் பார்த்தா உன் பிள்ளைகள் பேருக்கு எழுதி கொடுக்க போறா. வேற யார் எங்களை இங்க வந்து புதுசா பார்க்க போறா? புதுசா யாராவது வந்துருவாங்களோ அந்த மாதிரி எனக்கு பயமா இருக்கு. அதெல்லாம் யாரும் வர மாட்டாவ. எங்களை கடைசி காலம் வரைக்கும் நல்லா பாருங்க. அதுக்கு பிறகு சொத்தை எடுத்துக்கிடுங்க. நாங்க வேணா உயில் எழுதி வச்சிரியோம். சரி, அதையாவது எழுதுங்க. உங்க அப்பா நல்லா தானே இருக்காவ பொங்கடி. படுத்த படுக்கையே ஆயிட்டாவ. இப்பவே உயிலெல்லாம் எழுதி வைக்க. பொறுமையா எழுதலாம். நீ கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலையை மட்டும் பாரு. இப்போ அதையும் இதையும் போட்டு குழப்பிட்டு கிடக்காத. ஏம்மா, இதை நான் சும்மா விட்டுருவேன். மஞ்சு பிள்ளைக்கு பார்த்திருக்கால ஒரு சம்பந்தம். அதாம்மா அன்னக்கிளியக்கா, அதையும் சும்மா விட மாட்டாவ. எவ வந்தாலும் நான் பேசிக்கிட்டே பூங்கொடி. நீ போய் வேலையை பாரு. எப்ப சொத்தை யாருக்கு எழுதி கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். எப்ப சொத்தை யாருக்கு எழுதி கொடுக்கணும்னு தெரியும் சொல்லிட்டு போறாவ. அப்படின்னா இதுக்கு அர்த்தம் என்ன? அவனுக்கு எழுதி வச்சிடலாம் பாக்காவளோ? நான் இருக்க வரைக்கும் நடக்காது. இப்படி கோவமா பேசிட்டு இருந்தா எங்க அம்மா சொத்தை எழுதி தர மாட்டா. இதுக்கு மேல எப்படிலாம் நடிச்சு சொத்தை எழுதி வாங்கணும்னு எனக்கு தெரியும். பூரா சொத்தை இவியல் இருந்து எழுதி வாங்காம விட மாட்டேன்.